நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே இலங்கையினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி வருவதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் முல்லைத்தீவு ஒடுசூடன் பகுதியில் கிட்டத்தட்ட 189 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. 16/1/2024 ஆகிய நாளை மாலை நேரத்தில் கூட இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகளில் மழையானது பதிவாகலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நாளை பிற்பகலுக்கு பிறகு இலங்கையில் மழையானது குறைய தொடங்கும். அதன் பின்னர் 17ஆம் தேதி மாலை அல்லது இரவு நேரத்தில் மீண்டும் அடுத்த சுற்று மழையானது பதிவாக தொடங்கிவிடும். ஒரு 24 மணி நேரம்தான் இடையில் இருக்கிறது இலங்கையை பொறுத்தவரையில். அம்பாறை, மட்டக்களப்பு மாதிரியான பகுதிகளிலெல்லாம் அடுத்த சுற்றிலும் நம்ம கனமழையை எதிர்பார்க்கலாம். முல்லைத்தீவு மாதிரியான பகுதிகளாக இருக்கட்டும், யாழ்ப்பாணத்தில் கூட மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த சுற்று மழை டெல்டாவிற்கும் பலன் வழங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதே போல் தென்கடலோர மாவட்டங்களிலும் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும். தற்சமயமே பார்த்தீங்கன்னா ரேடார் படங்களை நாம் உற்று நோக்குகையில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மளால் உறுதிப்படுத்த முடிகிறது. குறிப்பாக இளையாங்குடி மற்றும் பரமக்குடிக்கு அப்படியே கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் மிக பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நாயினார் கோயில் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அரமனாரை சுற்று வட்டார பகுதிகள், அரணையூர் சுற்று வட்டார பகுதிகள், ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் ஒருவேளை மறவமங்கலம், புதூர் மற்றும் அரணியூர் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் நாயினார் கோயில் சுற்று வட்டார பகுதிகள் எல்லாம் இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் பரமக்குடி, தேவிப்பட்டினம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. அறந்தாங்கிக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. இலங்கையிலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. யாழ்ப்பாணத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய பாக் ஜலசந்தி பகுதிகளில் கூட சிறு சிறு மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டு இருக்கிறது. முல்லைத்தீவுக்கு அருகாமையில் கூட, முல்லைத்தீவுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் கூட சிறு சிறு மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் வந்து மறக்காமல் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். ஸோ மன்னாரிலும் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். இந்த மழை வந்து குறைய தொடங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது நாளை வந்து இருக்கிறது. அதாவது இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளில் நாளை மழையானது குறைய தொடங்கும். ஏற்கனவே இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம் இந்த காணொலியில். ஸோ மீண்டும் அடுத்த சுற்று மழைக்காக நீங்கள் வந்து காத்திருங்க. இலங்கையை பொறுத்தவரையில் இப்பொழுது இந்த மழையானது அடுத்த 24 மணி நேரத்திற்கு பிறகு குறைந்துவிடும் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க முயற்சி பண்ணுறேன். தென் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நண்பர்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்திருந்தீங்க. அவர்களுக்கு என்னுடைய விளக்கங்களை கடந்த காணொலியிலேயே வழங்கியிருந்தேன். ஸோ அடுத்த 24 மணி நேரத்திலும் தென் தமிழகத்தில் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் கூட மழையானது பதிவாகும். நேற்றைய தினமும் ஊத்து மாதிரியான பகுதிகளிலெல்லாம் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அதே போல் ராமேஸ்வரம், தனுஷ்கோடி மாதிரியான இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. அந்த மழை அளவுகள் பட்டியலும் எனக்கு கிடைக்க வந்துவிட்டது. என்னுடைய மொபைல் டேட்டாவை யூஸ் பண்ணி தான் அந்த காணொலியை நான் பதிவேற்றம் செய்ய போகிறேன். அதனால் ரொம்ப அதிக நேரம் இருந்ததுன்னா அந்த காணொலியை பகிர்றதற்கு எனக்கே சிரமம் தான். கண்டிப்பாக அது வந்து அப்லோட் ஆகாதுங்கிறது எனக்கே தெரியும். ஸோ அதனால் மழை அளவுகள் பட்டியலை முழுமையாக நான் பகிர போகிறது கிடையாது. அடுத்த 24 மணி நேரத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்துடைய சில இடங்களில், சிவகங்கை மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ராஜபாளையத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சாத்தூர், கோயில்பட்டி, கயத்தாறு, திருநெல்வேலி கயத்தாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், கடையநல்லூர் திருநெல்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்கள், பட்டமடைக்கு ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், நாங்குநேரி நெல்லை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அம்பாசமுத்திரம் நெல்லை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய சில இடங்கள், அதே போல் ஆலங்குளத்துக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறேன். குற்றாலத்தில், தென்காசியில் அங்கே கூட மழையானதை வந்து பதிவாகலாம். நீங்கள் ஒருவேளை நான் மேற்குறிப்பிட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் எந்த அளவிற்கு மழை கிடைக்கிறதோ நம்ம அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டியது தான். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திலாவது மழை பதிவாகுதாங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து காத்திருந்து பார்க்கலாம். சாரல் தூறல் சில இடங்களில் தூத்துக்குடியில் கூட பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. பட் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸுங்கிறது வந்து ஒரு எண்ட் இல்லையா, இந்த சர்க்குலேஷனினுடைய இறுதிக்கட்ட மழைன்னு சொல்லலாம் தமிழகத்திற்கு. அதன் பிறகு அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும். பட் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பதிவாகாது. இப்போ பதிவாகி கொண்டு இருக்கிறதே ஒரு பெட்டரான ரெயின்ஃபால் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் அடுத்த சுழற்சி வரும்பொழுது தான் நம்ம வந்து அடுத்த சுற்று மழையை எதிர்பார்க்க முடியும். அது எப்போன்னு கேட்டிங்கனாக்கா 17ஆம் தேதி இலங்கையில் மழை பதிவாக தொடங்கிய பின்னர் 18ஆம் தேதி தமிழகத்தில் மழையானது பதிவாக தொடங்கும். குறிப்பாக டெல்டாவில் மழை பதிவாக தொடங்கும். அதே போல் தென் கடலோர மாவட்டங்களின் சில இடங்களிலும் மழையானது பதிவாக தொடங்கிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். இது தொடர்பாக இந்த இன்டர்நெட் பிரச்சனைலாம் சரியான பிறகு டீட்டெயில்டாகவே சில விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போதைக்கு நான் வழங்கி இருக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். கடந்த 24 மணி நேர மழை அளவுகளில் நான் அதிகபட்சமாக பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளை தான் பகிர்ந்துக்க போகிறேன். அதாவது பார்த்திங்கனாக்கா தமிழகத்தில் அதிகபட்சமாக ஊத்து பகுதி, திருநெல்வேலி மாவட்ட பகுதி, இது நாம் எதிர்பார்த்திருந்த பகுதி, அங்கே 68 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக நாலுமுக்கு, இதுவும் நம்ம எதிர்பார்த்திருந்த பகுதி, அங்கே 56 மில்லிமீட்டர் அளவு மழை. காக்காச்சி அணையில் 46 மில்லிமீட்டர், மாஞ்சோலையில் 37 மில்லிமீட்டர். முதல் 4 இடங்களை நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் தான் பெற்றிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக வருகிறது அல்லவா, நேற்றைய நிகழ்நேர தகவல்களில் கூட பார்த்துருந்தோம் இல்லையா, அந்த நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியில் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் நினைக்கிறேன். ராமேஸ்வரம் அருகிலெல்லாம் ஸ்டாமானது ரெக்கார்டாகி கொண்டு இருக்கிறது என்பதை போல 31 மில்லிமீட்டர் அளவு மழை ராமேஸ்வரம் சுற்று வட்டார பகுதிகளில் பதிவாகி இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. தங்கச்சி மடத்தில் 28 மில்லிமீட்டர், பாம்பனில் 23 மில்லிமீட்டர், மண்டபத்தில் 20 மில்லிமீட்டர். இவைகள் அனைத்துமே ராமநாதபுரம் மாவட்ட பகுதி. முதல் 4 இடங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி. அடுத்த 4 இடங்கள் வந்து ராமேஸ்வரம் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்ட பகுதி. அதற்கு அடுத்தபடியாக நாகை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதியான வேதாரண்யம், அங்கே வந்து 14 மில்லிமீட்டர். அதற்கு அடுத்தபடியாக தென்னூர் மாவட்ட பகுதியான சிவகாசி RDO office, அது வந்து விருதுநகர் மாவட்ட பகுதி, அங்கே வந்து 13 மில்லிமீட்டர்.
பரமக்குடி ராமநாதபுரம் மாவட்டம் 12 மில்லிமீட்டர், தலைஞாயிறு நாகப்பட்டினம் மாவட்டம் 12 மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை விருதுநகர் மாவட்டம் 12 மில்லிமீட்டர், சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் 11 மில்லிமீட்டர், கோடியக்கரை நாகப்பட்டினம் மாவட்டம் 10 மில்லிமீட்டர், வில்லிமலை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம். ஸோ மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலையின் வடக்கு பகுதின்னு சொல்லலாம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நீலகிரி மாவட்ட பகுதி. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 10 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. வேடசந்தூர் திண்டுக்கல் மாவட்டம் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 10 மில்லிமீட்டர். அதே போல் ஆண்டிப்பட்டி தேனி மாவட்டம் 9 மில்லிமீட்டர். ஸோ இது மாதிரி நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களை இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் இந்த காணொலியில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். கருத்துறை பகுதியில் அதை நான் வந்து பார்க்குறேன். முடிஞ்சால் நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவை நான் பகிர்றேன். ஏன்னா இங்கே இன்டர்நெட் பிரச்சனை இருக்கிறதுனால, கட்டாக இருக்கிறதுனால நாளைக்கு தான் ரிசால்வ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதனால் பகிர முடியுமா தெரியல. ஆனால் நீங்கள் கருத்துரை பகுதியில் உங்களுடைய கருத்துக்களை ஒரு கேள்வி மாதிரி முன் வைங்க. அந்த கேள்விகளுக்கு நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேரத்தில் பதில் வழங்க நான் முயற்சி பண்ணுறேன். மீண்டும் சந்திக்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களை அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக நான் காத்திருக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.